World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்த பேச்சாளராக இன்னும் இரண்டு பேச்சாளர்கள் இருக்காங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் நம்முடைய கருத்தரங்கம் நிறைவு பெறும். அடுத்ததாக நந்தகுமார் ஐயா அவர்கள் பேசியிருக்கிறார். ஐயா அவர்கள் இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா, விற்காத நிலம் விற்பதற்கு தாந்திரிக பரிகாரங்கள். இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்தில் இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஒரு சில பேருக்கு நிலம் வாங்குறதே பிரச்சனையாக இருக்குது. சார், இது வரைக்கும் நிலமே வாங்க முடியல. சில பேர் பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு எங்கே நிலம் இருக்குன்னே எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த அளவுக்கு நிலம் நிறைய வச்சுருக்கங்கிறாங்க. அதை ஒரு அவசரத்துக்காகவோ கடனுக்காகவோ விற்க முடிஞ்சு முயற்சி பண்ணாங்கன்னா விற்க முடியாமல் போகுது. அப்போ இது ஒரு அருமையான சப்ஜெக்ட்டு. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஜாதகம் பார்க்க வருவாங்க. அதுக்கு ப்ராப்பரான வாஸ்துலாம் பார்த்து அவங்க ஜாதகத்தில் தசாபூத்திகள் பார்த்து கோச்சாரம் பார்த்து அதை கரெக்டாக கால்குலேட் பண்ணி சொன்னோம்னா அந்த விற்க விற்காமல் இருக்கிற லேண்டை விற்க வச்சிடலாம். அதுக்கு நிறைய சூட்சமங்கள் இருக்குது. அதை தாந்திரிக முறையில் எப்படி அணுகிறது அப்படிங்கிற தலைப்பில் பேச இருக்கிறார் ஐயா அவர்களை. பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களை அஸ்ட்ரோ நந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம், திருச்சி மற்றும் சென்னையிலிருந்து. நமது ஜோதிட பிரபஞ்ச குழுவின் முப்பத்தி ஐந்தாவது மாதாந்திர கருத்தரங்கத்திற்கு காலையிலிருந்து வந்திருந்து இவ்வளோ நேரம் பொறுமையாக பல ஜோதிட கருத்துக்களை கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றிகள், வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இந்த அரிய நிகழ்வில் எனக்கு ஒரு பேசுகிறது வாய்ப்பு கொடுத்த நமது ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி உரித்தாக்கி கொண்டு, குறிப்பாக வர வல்லரசு தினேஷ் ராஜா ஐயா அவர்களுக்காகவும் ஆன்லைன் அண்ணன் முஸ்ட்ரு முத்துப்பாண்டியன் அண்ணன் அவர்களுடைய க நன்றிகளை அறி மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி எனக்கு கொடுத்த தலைப்புக்குள்ளே போகலாம். இந்த மாதம் இந்த மாதம் வந்து எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து விற்காத நிலங்கள் விற்கிறதுக்கு, அதுவும் சீக்கிரமாக விற்கிறதுக்கு தாந்திரிக பரிகாரங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காரு ஐயா. நிலம் வந்து இப்போ முன்னாடி ஐயா சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு வாங்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வாங்குறவங்களுக்கு விற்கிறதும் சில நேரங்களில் தேவைப்படுற நேரத்தில் விற்க முடியாத நிலைமை இருக்குது. நிலம்னா நிலம் மட்டும் இல்லை, வீடும் கூட தான். வீடு ஒரு முக்கியமான சொத்துக்கள், அது மாதிரி விஷயங்கள்லாம் கூட நிறைய பேரால் சரியான நேரத்துக்கு அதை விற்று அதை காசாக்கி அதுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணிக்க முடியாமல் போயிடுது. இதுக்கு முதல்ல என்னென்ன மாதிரியான ரீசன்ஸ் இருக்குது, எதனாலெல்லாம் இது மாதிரி உருவாகுதுங்கிறத ஃபஸ்ட்டு ஜோதிட ரீதியாகவும் வாழ்வியல் ரீதியாகவும் தெரிஞ்சுக்கலாம். அதில் முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய கிளைண்ட்ஸை பார்க்குறோம் ரெகுலராக. ஏன்னா நம்ம இந்த நிறைய தாந்திரிகங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி கிளைண்ட்ஸ்லாம் நிறைய வருவாங்க. ஸோ அவங்களெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னா, யாரோட முன்னோர்கள் அவங்க வீட்டில் சொத்துக்கள்லாம் பிரிக்கும்போது தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்பி, அதாவது அந்த நேரத்தில் அவங்களோட பங்கை கரெக்டாக கராராக பேசி வாங்குறாங்களோ அவங்களோட சந்ததிகள் இது மாதிரி பிரச்சனைகளுக்கு பாதிக்கப்படுறாங்க. நிறைய பேர் அனலைஸ் பண்ணியாச்சு. முக்கியமான பார்ட் அந்த கர்மா டிரான்ஸ்ஃபர் மாதிரி யாருக்கெல்லாம் அந்த அண்ணன் தம்பி பிரச்சனை இல்லை, நான் எனக்கு மேல் போர்ஷன் வேணும், எனக்கு இந்த சைடு போர்ஷன் வேணும், எனக்கு நிறைய வேணும்னு சொல்லி பிரச்சனை பண்ணி இல்லைன்னா தே ஏமாற்றி யாரெல்லாம் வாங்கியிருக்காங்களோ அவங்களோட தலைமுறைகளை சார்ந்தவங்க தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளை நிறைய பாதிக்கப்படுறாங்க. நான் நிறைய கண் கூட பார்த்தாச்சு. இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, ஜாதக ரீதியாக எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் அந்த நாலாம் அதிபதி ராகு கேதுவால் பாதிக்கப்பட்டிருக்கோ, இல்லை நாலாம் அதிபதி இருக்க வீட்டில் அந்த ராகு கேதுக்கள் டிரான்சிட் ஆகும்போதோ, சனியோட பார்வை இருக்கும்போதோ, சனி டிரான்சிட் ஆகும்போது நடக்கலை, சனி பார்வையில் இருக்கும்போது நடக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய செட் ஆஃப் பீப்புள்ஸ்க்கும் அவங்கள யாருக்காத ஒரு குடும்ப உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் ஒரு குடும்பத்தில் இது நிறைய நடக்குது. ஸோ இந்த விஷயம் ரெண்டு. மூணாவது, நிலம் யாருக்கு நிறைய பேருக்கு விற்க முடியாததுக்கு இன்னொரு முக்கியமான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பக்கத்து அந்த நிலத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களோட அந்த பார்வை, திருஷ்டின்னு சொல்கிறது. பச்சையாக சொல்லணும்னா வயித்தெரிச்சல். ஸோ அது இல்லாமல் ரொம்ப ஆசைப்படுவாங்க. அவங்க இடத்த ஒட்டி இருக்கக்கூடிய இடம் இருக்கும், அந்த இடத்த இவங்களுக்கு இருந்தால் ஒரு கார் பார்க்கிங்கோ இல்லை ஒரு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்கும் அவங்களுக்கு. அதை வந்து வெளிப்படையாக பார்க்க மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க அதை வாங்குற அளவுக்கு அவங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்க மாட்டாங்க. ஆனாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்து மேலேயே ஒரு கண்ணாக இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய நபர்களால் சூழப்பட்ட இடங்களும் வீடுகளும் சொத்துக்களும் இந்த மாதிரி விற்க முடியாத ஒரு நிலைமைக்கு, தேவைப்படுற நேரத்தில் அதை காசாக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரியான வேரியஸ் ரீசன்ஸ் இருந்தாலும் கூட ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுறது அந்த பங்கு பிரிக்கக்கூடிய அந்த பாக பிரிவினையில் பிரச்சனை பண்ணுறவங்களால தான். அதனால தான் முன்னோர்கள் தெரியாமல் சொல்லலை, விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போக மாட்டாங்கன்னு. என்னென்னா அந்த மாதிரி விட்டு கொடுத்து அவங்க ஏமாந்தே போயிருந்தா கூட விட்டு கொடுத்தவங்களுடைய சந்ததிகள் சின்ன இடமா இருந்தாலும் அவங்களுக்கு தேவையான நேரங்களில் தேவையான விஷயங்கள் நடக்குது. இந்த விட்டு கொடுக்காம ஒரு பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் வாலண்ட்ரியாக இல்லைன்னா ஏதாவது விஷயங்களை பண்ணி அவங்களோட அவங்களோட ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி இல்லை பேச்சு திறமையால் அந்த நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக அவங்களோட அதை அதை கிராப் பண்ணுறவங்கள எல்லாரோட குழந்தைகளும் சந்ததிகளும் இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய பாதிக்கப்படுறாங்க. நிச்சயமாக இது அந்த கர்மாவோட கன்டினியூஷன் தான். ஸோ இது வந்து மெயினான விஷயங்களை நான் நிறைய பார்க்குறோம். ஸோ அப்போ இப்படி இருக்குது. இப்போ அது தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம முன்னோர்கள் செஞ்சது, நம்ம செஞ்சது, பாவ புண்ணியங்கள் ஏதோ இருந்தாலும் கூட அந்த நிலம் ஒன்று இருக்குது, நம்மளால் அதை விற்க முடியல, நமக்கு தேவையான ரொம்ப முக்கியமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள்லாம் இருக்குது. நிறைய யூடியூப்பில் பார்த்தீங்கன்னாவே நிறைய இருக்குது. நிறைய மந்திரங்கள் இருக்குது, நிறைய பொருட்கள் அந்த இடத்துல தூவலாம், அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இப்போ இதில் என்ன என்னோடய கிளைண்ட்ஸுக்கு நம்ம சொல்கிற சொல்லி பலன் அளிச்சிருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை உங்கள்கிட்ட இப்போ ஷேர் பண்ணுறேன். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, நியாயமான தேர்வுகளுக்காக நீங்கள் கரெக்டாக இருந்து அதை விற்கிற பட்சத்தில் இது கண்டிப்பாக உங்களுக்கு பயன் பயன்படும். அப்படி இதெல்லாம் பண்ணி பார்த்தும் முடியல அப்படிங்கிறவங்க மட்டும்தான் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகணும். அதாவது எங்களை மாதிரி ஆட்களை நீங்கள் அணுகணும், வேறு வழி இல்லை. ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு நீங்களாவே இது எப்படி இந்த இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய கோவில் பரிகாரங்கள் இருக்குது. கோவில் பரிகாரம்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து ஒரு மூணு நாலு கோவில் இருக்குது. அதை நான் லைன் பை லைனாக சொல்கிறேன். அது இல்லாமல் சில தாந்திரிக பொருட்களும் இருக்குது. ஸோ அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்களே உங்களை உங்களால் நீங்களே செஞ்சு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுலேயே சில விஷயங்கள் சில நேரங்களில் சரியாயிடுது. நிறைய சரியாகி நமக்கு ஃபீட்பேக்ஸ்லாம் இருக்குது. அதையும் தாண்டி இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம நம்ம மாதிரி சில இன்னும் தாந்திரிக பொருட்கள் சில மந் மற்ற வேலைகள்லாம் பண்ணி அங்கே இருக்கிற பிளாக் மேஜிக்ஸை எடுக்கிறதுல பண்ணணும். ஸோ அப்போ இதில் இன்னொரு விஷயம் விட்டு போன விஷயம் என்னென்னா, அந்த நிலம் விற்காததுக்கான இன்னொரு முக்கியமான அதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய புதஞ்சிருக்கும் சில சல்லியங்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சில எலும்புக்கூடுகள் இருக்கும், முன்னோர்களை பயன்படுத்தின சேலைகள்லாம் இருக்கும், அது மக்கி போகாமல் இருக்கக்கூடியதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரியான இருக்கக்கூடியதெல்லாம் கண்ணுக்கு கீழே இருக்கணும், ரொம்ப ஆழத்தில் இருக்கும், அதெல்லாம் நமக்கு தெரியாது. சில நேரங்களில் அது முன்னாடி இடுகாடாக சுடுகாடாக இருந்த இடமாலாம் இருக்கும். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும்போது அவங்க ஆசையாக வளர்த்த நாயெல்லாம் அங்கே புதைச்சிருப்பாங்க, அந்த மாதிரி நிலங்களாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற இந்த சல்லிய தோஷம் இருந்தாலும் கூட அவங்களும் இது மாதிரி விஷயங்கள்லாம் பாதிக்கப்படுறாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சும் தெரியாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுக்காக கோவில் பரிகாரங்களும் வாழ்வியல் விஷயங்களும் அதுக்கப்புறம் தாந்திரிக விஷயங்களும் நமக்கு கிளைண்ட்ஸுக்கு ரெகுலராக சொல்கிறது வந்து ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். அதை தேவைப்படுறாங்க ட்ரை பண்ணி பாருங்கள். முடியாததுக்கப்புறம் நம்ம அடுத்த ஸ்டேஜ் போகலாம். ஸோ முதல்ல கோவில் சொல்கிறேன். கோவில் வந்து இந்த மாதிரி விற்காத மண், அந்த வீடோ இல்லை மண்ணோ அதை விற்கிறதுக்கு மெயினான கோவில் வந்து மொத்தம் மூணு நாலு கோயில் இருக்குது. ஃபஸ்ட்டு கோயில் வந்து எங்கள் ஊரில் இருக்கிறத சொல்லிடுறேன் நான். ஃபஸ்ட்டு திருச்சி பக்கத்தில் மண்ணச்சநல்லூர்னு ஒரு கோயில் இருக்குது. திருச்சியிலேருந்து சமயபுரம் போகிற இடத்துல டோல்கேட் இருக்கும். அங்கேருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் ஒரு மண்ணச்சநல்லூர்னு ஒரு மண் அரக்கன் அவர் அவருக்கான கோவில் அது ஆக்சுவலாக. அந்த கோவிலில் நீங்கள் இந்த மாதிரி விற்காத அந்த உங்களோட ம நிலத்தோட மண்ணில் மணல் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் அங்கே சாமிக்கிட்ட கொடுத்து அங்கே ஐயர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு இதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அங்கே அந்த மண்ணை போட்டுட்டு அங்கே இருக்கிற வில்வ மரத்துக்கிட்டேருந்து ஒரு மண்ணை எடுத்து கொடுப்பாங்க. இது வந்து விற்கிறதுக்கு மட்டும் இல்லை, வாங்குறதுக்கும் இது யூஸ் பண்ணலாம். ஸோ என்ன மாதிரியான விஷயங்களுக்கும் இது யூஸ் பண்ணலாம். நம்ம மண் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் இந்த வாஸ்து சம்மந்தப்பட்ட குழப்பங்கள் மாற்றுறதுக்கும் இது இதெல்லாமே யூஸ் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு கோயில் வந்து மண்ணச்சநல்லூர். ரெண்டாவது செவலூர், அது எல்லாருக்கும் தெரியும் செவலூர்னு.
இருக்கக்கூடிய அந்த கோயில் ரெண்டாவது. மூணாவது வந்து வராகர் கோயில், ஸ்ரீமுஷ்ணம், இந்த மாதிரி வராகர் கோயில். உங்கள் பக்கத்துலேயே ஏதாவது வராகரோட கோயில் இருந்துச்சுன்னா ஆதி வராக பெருமாள் அப்படின்னு இருப்பாங்க. திரு திருச்சிலையும் இருக்குது, நிறைய இடங்கள்ல இருக்குது. மெயினான கோயில் வந்து ஸ்ரீமுஷ்ணம். அடுத்தது வந்து நம்ம அந்த கோயில் சிறுவாபுரி. சிறுவாபுரியும் சிவன் சிவன் சிறுவாபுரி கோயிலும் வந்து அந்த செவ்வாய்க்கிழமைகளில் அந்த இடத்துல போயிட்டு அவங்க வணங்கிட்டு வந்தாலும் அந்த விஷயங்கள்லாம் போகும். இது வந்து ஜென்ரலாக எல்லாருமே பண்ணுறது. இப்போ இது வந்து ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்கும் சில கோயில்கள் இருக்குது சூட்சுமமாக. இதையும் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா விற்கிறதுக்கும் அஸ் வெல் அஸ் வாங்குறதுக்குமே இது யூஸ் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். முதல்ல விற்கிறவங்க அந்த நாலாம் அதிபதி சா நெகட்டிவாக இருக்கிற பட்சத்தில் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா அப்படின்னா, இல்லைன்னா நாலாம் அதிபதி எந்த கிரகமோ அந்த நாளில் போய் பண்ணுனீங்க அப்படின்னா, இல்லை நாலாம் அதிபதியை யார் மோசமாக தாக்குறாங்க, ராகு கேதுவோட இருக்குது, இல்லை சனி பார்வையில் இருக்குன்னா சனி ஹோரையில், ராகு காலம்னா யமகண்ட, ராகு காலத்தில் யமகண்டத்தில், அந்த மாதிரி நேரத்தில் அவங்கவுங்க ராசி லக்னத்துக்குடைய சில கோயில்கள் இருக்குது. அதையும் சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அது வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும். இது கொஞ்சம் சூட்சுமமானது தான். ஏன்னா இது வந்து எங்களோட ஐயா சொல்லி கொடுத்தது. அதில் வந்து முதல்ல மேச ராசியை இல்லை மேச லக்னம், மேசத்தை ராசியாகவோ லக்னமாகவோ கொண்டவருக்கு எங்கே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் இருக்கிற பகவதி அம்மன். ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் இது கோவில் முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அங்கே போய் என்ன பண்ணணுன்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கிறது வந்து மேச ராசி லக்னத்திற்கு கன்னியாகுமரி பகவதி அம்மன். அடுத்தது ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கு திருவக்கரை வக்ரகாளி அம்மன். மிதுன ராசி இல்லை மிதுன லக்னத்திற்கு திருக்கோளூர் வைத்த மாநிதி பெருமாள், திருநெல்வேலி பக்கத்தில். அடுத்தது கடகம், கடகத்துக்கு திருவெள்ளியங்குடி கோலவிழி ராமர் கோவில், கும்பகோணத்தில் இருக்குது. மிதுனம் வந்து திருக்கோளூர் திருக்கோளூர் வைத்த மாநிதி பெருமாள், திருநெல்வேலி பக்கத்தில். கடகம் வந்து திருவெள்ளியக்குடி கோலவிழி ராமர், கும்பகோணம். சிம்மத்துக்கு வந்து கந்தன்குடி, கந்தன்குடி பேரளம் பக்கத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. அடுத்து கன்னி தஞ்சாவூரில் வெண்ணாற்று கரை ஓரம் தஞ்சைபுரீஸ்வரர் ஆலயம், இது சிம்மம் கன்னி இதுக்கு. அடுத்து துலாம் கும்பகோணத்தில் மகாமக குளத்து பக்கத்தில் இருக்கிற சாரங்கபாணி கோவில். அடுத்தது விருச்சிகம் கழுகுமலை முருகன் கோயில் புளியங்குடி பக்கத்தில் இருக்குது. அதுவும் அந்த திருநெல்வேலி சங்கரன் கோயில் பக்கத்தில் இருக்கும். அடுத்தது தனுசு மகாபலிபுரம் ஸ்தல சயன பெருமாள்.
மகரம் வந்து ஈரோடில் இருக்க சிவன்மலை முருகன். கும்பம் ஸ்ரீமுஷ்ணம் பூவராக பெருமாள். மீனம் நவ திருப்பதி அப்படிங்கிறதுல இரட்டை திருப்பதி அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது, அரவிந்தலோசனர் கோயில். திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போகிற வழியில் ஏரல் பக்கத்தில் இருக்கும் இரட்டை திருப்பதி அரவிந்தலோசனர். ஸோ இதான் வந்து பன்னெண்டு ராசி லக்னங்களுக்கு. இது வந்து ராசியும் லக்னமும். ஃபஸ்ட்டு ராசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கக்கூடியவங்க, பிரச்சனை உள்ளவங்க, இந்த நாலாம் அதிபதி நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த நேரத்தில் இந்த மேலே இருக்க சொன்ன இந்த கோயில்களில் போய் ஒரு ஆத்மார்த்தமான ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு உங்கள் உங்கள் வீட்டிலேருந்து அந்த இடத்துலேருந்து மண் எடுத்துகிட்டு போய் அந்த கோயிலில் போட்டு அங்கேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து எந்த இடம் விற்கணுமோ அந்த இடத்துல தூவி விடணும். இல்லைன்னா ஸோ அந்த கோவிலேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த இங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம விற்க வேண்டிய இடத்துல இருக்கிற மண்ணை எடுத்துகிட்டு வந்து நம்மளோட பூஜை ரூமில் வச்சுட்டு கொஞ்ச நாள் ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் அந்த கோவிலில் போட்டுட்டு அங்கேருந்து மண்ணை எடுத்துகிட்டு வந்து ஒரு பகுதியை பூஜை ரூம்லையும் ஒரு பகுதியை அந்த இடத்துலையும் போய் தூவிட்டு வரணும். ஸோ ராசி லக்னம் தெரிஞ்சவங்க, ராசி தெரிஞ்சவங்க ராசி மெ மெயினானது பண்ணணும். லக்னம் கோயிலும் பண்ணலாம். ராசியும் பண்ணியாச்சு, இன்னும் லேட் ஆகுது அப்படின்னா லக்னத்தையும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இது இந்த விஷயத்தில் எப்படி பண்ணணும்னா, இந்த நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த மண் எடுத்துகிட்டு போய் பண்ணுங்கள். இது வந்து கொஞ்சம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும். இது வந்து கோவில் சார்ந்தது. ஸோ இந்த சிறுவாபுரி ஜென்ரலாக போகிறது, மணச்சநல்லூர் அதுவும் சென்ட்ரலாக போகலாம், ஸ்ரீமுஷ்ணமும் ஜென்ரலாக எல்லாருமே போக வேண்டிய இடம். ஆனால் ஸ்பெசிஃபிக்காக இந்த ராசி லக்னங்களுக்குன்னு சில கோயில்கள் இருக்குது, அது கொஞ்சம் சூட்சமான இடம். அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் நிலம் அமையணும்னு நினச்சாலும் சரி, இல்லை விற்கணும்னு சொன்னாலும் சரி, கொஞ்சம் ரெகுலராக போயிட்டு ஒரு நல்ல ஆத்மார்த்தமாக ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த அந்த நாளில், நான் சொன்ன நாளில், இல்லைன்னா லக்னம் லக்னாதிபதியோட நாள், ராசி ராசி அதிபதி நாள் அப்படியும் போகலாம். வாங்க வேண்டியவங்க எப்படி போங்க, விற்கணும்னா அந்த நாலாம் அதிபதிக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்கக்கூடிய கிரகங்களோட டைமில் போய் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இது ஒரு நல்ல ஒரு பாயிண்ட் கிடைக்கும். ஸோ அடுத்தது தாந்திரிக விஷயங்கள். தாந்திரிக விஷயங்களில் நம்ம ரெகுலராக கிளைண்ட்ஸ்க்கு சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெண்கடுகு. அந்த எந்த இடம் பர்டிகுலராக விற்கலையோ அந்த இடத்தோட வடமேற்கு இடத்துல வெண்கடுகு தூவி விடுறதுனால நிறைய மாற்றங்களை பார்க்கலாம். சீக்கிரமே விற்கிறதுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இது வேலை செய்யும். வீடாக இருந்தாலும் சரி தான், வீடாக இருந்தாலும் அந்த வீட்டோட வடமேற்கு பகுதியில் எந்த சொத்தாக இருந்தாலும் சரி, எஸ்பெஷலி இந்த மண் சார்ந்த விஷயங்களுக்கு வெண்கடுகு போய் அந்த இடத்துல தெளிச்சிட்டு வர்றது மூலமாக நிறைய மாற்றங்களை பார்க்கலாம்.
ரெண்டாவது, ஏதாவது துர் தேவதைகள் இந்த மாதிரி நம்ம மாந்திரிக மற்ற விஷயங்கள்லாம் பண்ணும்போது சில விஷயங்கள்லாம் நிறைய பண்ணி பார்த்துருப்போம். கோயிலெலாம் போயிட்டு பரிகாரங்கள்லாம் பண்ணுவோம், மணல்லாம் எடுத்து பூஜைலாம் பண்ணுவோம். அதையும் தாண்டி சில விஷயங்கள்லாம் பண்ண முடியாது, நடக்காது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் வந்து பலி கொடுக்கணும். சாத்விகம் பலியும் சரி, அந்த அசைவம் பலியும் சரி. அப்போ வந்து மண் ம நம்ம அந்த மண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய சில துர் ஆத்மாக்கள் இருக்கும், நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். ஸோ அப்போ அவங்கள வந்து சாந்தப்படுத்தணும். அந்த வகையில் நாலு மூலையிலையும் ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி வைக்கலாம், புழிஞ்சு விடலாம். எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு நாலு மூலையிலையும் வைக்கலாம். சென்டரில் மறக்காமல் வைக்கணும். இது வந்து முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, சென்டரில் வைக்கணும். அப்படி இதை தாண்டி இதுக்கும் ஒன்றும் சரியாகலை அப்படிங்கிற பட்சத்தில் வேறு ஏதாவது அசைவ இது பண்ணலாம். அசைவம்னா கோழி இது மாதிரி விஷயங்கள்லாம். கோழிலாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும். அதுவும் ஒரு நல்ல செவ சேவலாக அது மாதிரி எடுத்துகிட்டு நிச்சயமாக அதை யார் பண்ணுறாங்களோ அவங்க எடுத்துகிட்டு போயிடக்கூடாது, அந்த இடத்துலையே போட்டுடணும், இல்லைன்னா யாருக்காவது கொடுத்துடணும். போட்டுறது பெட்டர். ஸோ இதுவும் நல்லா எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும். அசைவ பூஜை பலி கொடுக்கக்கூடியது. ஏன்னா ரொம்ப மோசமான ஆத்மாக்கள்லாம் சில நேரங்கள்லாம் இருக்கும். அதை வந்து நம்ம ஃபில் அதை வந்து என்ன தேவையோ அதை பார்த்து நம்ம பண்ண முடியாத சில நேரங்களில் அது கூட நம்மளை நிறைய பாதிக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஸோ அது பண்ணலாம். அடுத்தது வந்து தொட்டாச்சினுங்கி. தொட்டாச்சினுங்கி செடியோட செடியை வந்து ஒரு தண்ணியில் போட்டு அந்த தண்ணி நல்லா பிசைஞ்சு நல்லா அலசி அந்த தண்ணியை வந்து அந்த இடம் ஃபுல்லாக தெளிச்சிட்டு வரலாம். இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா அந்த ராகு இல்லைன்னா ராகு காலத்தில் இல்லைன்னா யமகண்ட நேரங்களில் அது பண்ணும்போது அதோட நெகட்டிவிட்டிலாம் குறையுது. இதுவும் சில விஷயங்கள்லாம் செஞ்சு பார்க்கலாம். அப்புறம் வந்து மாந்திரிக விஷயங்களில் ஒரு மந்திரம் ஒன்று இருக்குது. நெட்லலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். நசி மசின்னு ஒரு மந்திரம் சொல்லலாம். நரி புரி எரின்னு ஒன்று மந்திரம் இருக்குது. இன்னும் இன்னும் நிறைய எக்ஸ்ட்ரானரி மந்திரங்கள்லாம் இருக்குது. அது ஒரு மாதிரி பயமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நசி மசியோ இல்லை நரி புரி எரி இந்த மந்திரத்தை ஒரு சொம்பில் வந்து தண்ணி வச்சுட்டு நூற்றி எட்டோ இல்லை ஆயிரத்தி எட்டோ உங்களோட உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அந்த அந்த இடத்தோட பிரம்ம பாகம், அதாவது சென்டர் இடத்துல நின்று அதை அந்த பிரபஞ்சத்தோட ஒரு ஒரு வேண்டுதலோட அந்த மந்திரத்தை அந்த த சொல்லி அந்த மந்திரத்தோட சக்தி அந்த தண்ணியில் இறங்கியிருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணி அதை வந்து நாலு மூலையிலையும் முக்கியமாக சென்டர்லையும் தெளிச்சிட்டு வந்தீங்கனாலும் இதுவும் சில நேரங்களில் வேலை செய்யுது. அடுத்து வந்து பரசுராம சோத்திரம்னு ஒன்று இருக்குது. அதாவது பரசுராம மந்திரம்னு ஓம் ராம் ராம் ஓம் ராம் ராம் ஓம் பரசு ஹஸ்தாய நமக அப்படின்னு ஒரு மந்திரம். நெட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், பரசுராம மந்திரம். இந்த மந்திரம் சொல்லியும் அந்த தண்ணியை வந்து நாலு மூலைக்கும் ப்ளஸ் சென்டர்லையும் செய்யலாம். அப்புறம் ரொம்ப முக்கியமானது வந்து திருச்செந்தூர்.
திருச்செந்தூர் வந்து மண் வாங்கணுன்னாலும் சரி, மண்ணை விற்கணுன்னாலும் சரி, மண்ணை விற்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு மஞ்சள் கலர் துணியில் அந்த அந்த குறிப்பிட்ட இடத்துல இருந்து நாலு கார்னர்லேயும் மண் எடுக்கணும். ஒரே அளவாக எடுக்கணும். ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு பிஞ்ச் எடுத்தால் அதே பிஞ்சில் நாலு பக்கமும் எடுக்கணும், சென்டர்லையும் எடுக்கணும். ஒரு கைப்பிடி எடுத்தால் அதே போல் எல்லா இடத்துலையும் நாலு மூலையும் எடுக்கணும். சில இடங்கள்லாம் விற்க ம-, மண் எடுக்க முடியலன்னா கூட அந்த இடத்துல சில டஸ்ட்டுலாம் இருக்கும், அது மாதிரி எடுத்தால் கூட போதும். அப்படியும் முடியல, அது இடமா இருக்குன்னா அந்த மஞ்சள் துணியை நாலு கார்னர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு எடுத்தாவே போதும். இது மாதிரி பண்ணலாம். ஸோ மண் எடுக்கிற பட்சத்தில் அந்த மஞ்சள் துணியில் அந்த நாலு மூலையிலையும் ப்ளஸ் சென்டர்லையும் எடுத்து அதை ஒரு முடிச்சாக கட்டி அதை வந்து செவ்வாய்க்கிழமையில எடுக்கணும். எடுத்து பூஜை ரூமில் வச்சிடணும். வச்ச பிறகு அடுத்து வர வியாழக்கிழமையோ இல்லை ஏதோ பௌர்ணமியோ அந்த மாதிரி டைமில் திருச்செந்தூர் போகணும். அந்த மண்ணில் முன்னாடி அந்த முடிச்சு கட்டுறதுக்கு முன்னாடி ஆறு ஒரு ரூபா காயின் அதில் போட்டுடணும். ஸோ மண் ஆறு ஒரு ரூபா காயின் அதை முடிச்சு கட்டி ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு அதை வந்து பூஜை அறையில் வச்சு கொஞ்சம் ஒரு பிரார்த்தனை பண்ணணும். டெய்லி விளக்கேற்றும் போது சூடம் சாம்பிராணி காமிச்சிட்டு விளக்கேற்றிட்டு அந்த மண்ணை வியாழக்கிழமையோ இல்லை பௌர்ணமி வரக்கூடிய நாள்லையோ திருச்செந்தூர் எடுத்துகிட்டு போய் அதில் இருக்கிற அந்த காயின் எடுத்து உண்டியலில் போட்டுடணும் திருச்செந்தூரில். அப்புறம் அந்த ம சாமியெல்லாம் கும்பிட்ட பிறகு அந்த மண்ணோடு தான் சாமியை கும்பிடணும். சாமி கும்பிட்டுட்டு அந்த காணிக்கையை அங்கே செலுத்திட்டு அந்த மண்ணை சீக்கிரமாக விற்று கொடுங்கன்ற மாதிரி நம்ம நல்லா ஒரு பிரார்த்தனை பண்ணிவிட்டு ரிட்டன் வந்து கடலில் வந்து அந்த மண்ணை கலந்துடணும். அந்த துணியையும் அப்படியே தூக்கி போட்டணும். முடிச்சோடு போடக்கூடாது, முக்கியமானது முடிச்சோடு போடக்கூடாது. தனியாக கலட்டி தான் மண் நம்ம ஆல்ரெடி எடுத்து தான் காயினை வந்து உண்டியில் போடுவோம். ஸோ அதுக்கப்புறம் அதை முடிச்சா தான் வச்சுருப்போம். மறுபடியும் அகைன் அந்த முடிச்சை எடுத்துகிட்டு மணலை கடலில் கொட்டிட்டு துணியையும் தூக்கி போட்டுடணும். இது ஒன்று ரொம்ப எக்ஸலண்ட்டாக வேலை செய்யுது. அதே போல் மண் வாங்கணுன்னா அங்கேயே வந்து மூவர் சமாதின்னு ஒன்று இருக்கும். சாமியெல்லாம் குளிச்சுட்டு நாளைக்கு கிணறுல எல்லாம் நீர் தீர்த்தம்லாம் முடிச்சு சாமி கும்பிட்டுட்டு மூவர் சமாதின்னு ஒன்று இருக்கும். அது கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னாவே அந்த கடற்கரையில் இருக்கும். அங்கேயும் கூட அங்கே சாமிக்கு சுற்றி வந்துட்டு அதுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்சதை செஞ்சுட்டு கோமுகி பக்கத்தில் அது தண்ணி அவங்க அபிஷேகம் பண்ணி கோமுகி இருக்கும் இல்லையா, அந்த கோமுகி பக்கத்தில் மணல் மூணு மூ மூணு பேர் சமாதி இருக்குங்க. அவங்களோட மூணு பேரோட சமாதியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் மண் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சிங்கனாலும் சீக்கிரமாக மண் வாங்குகிற விஷயங்கள்லாம் நல்லா நல்லா எக்ஸலண்ட்டாக நடக்கும். அது செவ்வாய் எப்படி இருக்குது, குரு எப்படி இருக்குங்கிறதெல்லாம் அடுத்தது. அதோட வீரியத்தை பொறுத்து சீக்கிரம் நடக்கலாம், முன்ன பின்ன இருக்கலாம்னு வச்சுக்கோங்க, ஆனால் நடக்கும். இது கொஞ்சம் நம்பிக்கையோடு செஞ்சு பார்த்தீங்கனாலும் இதுவும் நிறைய பேருக்கு பலன் அளிச்சிருக்கு. இதெல்லாம் இதெல்லாம் தாண்டியும் இன்னும் வேலை செய்யலை, இன்னும் நிறைய பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பாக அந்த மண், அந்த இடத்தோட மண்ணில் அந்த பக்கத்தில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன்ல முன்னாடியே, அந்த பக்கத்து இடத்துக்காரங்களால் ஏதாவது பிரச்சனை, இதை வாங்க விடக்கூடாதுங்கிறதுனால யாராவது பார்க்க வந்தால் கூட இவங்க அப்படியே ஒரு மாதிரி பார்க்கறதுலேயே அவங்க கிளம்பிடுவாங்க. அப்புறம் இவங்களே வந்து அந்த இடத்துல அப்படி இருக்குது, அதை வாங்கினா சரியில்லை அப்படி இப்படிலாம் நிறைய பிரச்சனை பண்ணுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறதை வந்து சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி கல்லி இருக்குது. இந்த சப்பாத்தி கல்லியோட முள் எடுத்து முள்ளை வந்து கொஞ்சம் சேஃபாக எடுத்து, இல்லைன்னா அதோட ஒரு தண்டு மாதிரி இருக்கும்ல, அதை கூட எடுத்துக்கலாம். அதை நாலு மூலையிலும் நம்ம இடத்தோட நாலு மூலையிலையும் பிரச்சனை இல்லாத மாதிரி கொஞ்சம் ஆழமாக புதைச்சி வச்சாலும் அதோடு சேர்த்து அது பண்ணும்போது கண்டிப்பாக எலுமிச்சம்பழம் அந்த இது கொடுத்துடணும். ஏன்னா ஒரு ஒன்று பொதுவாக ஒரு இடத்துல பண்ணும்போது ஒரு மண்ணை தோண்டுறோம் அப்படின்னாவே அதுக்கு வந்து நம்ம சரியான சாப விமோசனம் பண்ணிவிட்டு, இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஏதாவது ஃபுல்ஃபில் பண்ணிட்டு தான் செய்யணும். ஸோ சைவ பலி மாதிரி ஏதாவது கொடுத்துட்டு தான் செய்யணும். ஒரு பூசணிக்காய் சுற்றுறதோ இல்லை எலுமிச்சம்பழம் பண்ணுறதோ ஏதாவது பண்ணிட்டு தான் அதை பண்ணணும். அதை முக்கியமாக ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது செஞ்சிடக்கூடாது அடிஷ்னலாக. ஸோ இந்த சப்பாத்தி கல்லி இது மாதிரி வைக்கும்போது அந்த பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களோட அந்த கெட்ட திருஷ்டி வந்து கண் திருஷ்டி, அந்த வயித்தெரிச்சல்லாம் வந்து அதை வந்து நம்ம இடத்த வா விற்க விடாமல் தடுக்கிறதுக்கு அது ரொம்ப நல்ல எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும், அவங்களோட நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணுறதுக்கு. இது எல்லாமே பண்ணி பார்த்துட்டும் முடியாதவங்களுக்கு தான் நம்ம எல்லாம் நம்ம எங்கள் சென்டரில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, அது நம்ம அரபிக் தாந்திரிகத்தில் நிறைய வழிகள் இருக்குது, நிறைய சலாத்துகள்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து அதை ஓதி அதை வந்து எழுதணும். அதை எழுதி அதை சுருள் எந்திரங்களை சுற்றி அதை வந்து நம்ம நாலு மூலைக்கும் புதைக்க சொல்லுவோம், நடுவுலையும் புதைக்க சொல்லுவோம். ஸோ விற்ற பிறகு அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்ச பிறகு அதை எடுத்துகிட்டு தான் அவங்கள்ட்ட கொடுக்கணும். இது மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமாக செய்கிறது, ரொம்ப சாதாரணமாக எல்லாருமே செய்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட செஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு நூறு நாள் நூற்றி இருபது நாள் அந்த மாதிரி டைம் ஃப்ரேமில் அது சீக்கிரம் விற்றுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் இருபத்தொரு நாள் நாற்பத்தெட்டு நாள் விற்கிறதுக்கெலாம் இன்னும் கடுமையான மாந்திரிகத்தை விஷயங்கள்லாம் இருக்குது. அதுக்கு என்னெல்லாம் ஒரு நல்ல நாட்டுக்கோழி முட்டை எடுத்து அங்கே எழுதுனதில் முக்கியமான சரத்துக்களை வந்து அதில் எழுதி அதை வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு அதை கொஞ்சம் அந்த மந்திரங்களாக படித்து அது கொடுப்பாங்க. அதை நம்ம கொடுப்போம். அதை நீங்கள் போய் அந்த நடு இடத்துல அந்த இடத்துல புதைச்சிட்டு, சப்போஸ் வீடாக இருந்ததுன்னா அந்த வீட்டோட நடு மையத்தில் வச்சுட்டு ரெண்டு நாள் கதவை பூட்டிடணும் வீடாக இருந்தால். இதுவாக இருந்துச்சு நார்மலாக இடமா இருந்ததுன்னா நம்மள புதைச்சி வச்சிடணும். புதைச்சி வச்சுட்டு அது பாக்ஸோட புதைச்சி வச்சிடணும். விற்ற பிறகு எடுத்துடணும். இது வந்து யாருக்கும் நெகட்டிவிட்டி கிடையாது. இந்த நெகட்டிவிட்டியால் பாதிக்கப்பட்டு நம்ம எல்லாமே செஞ்சு பார்த்துட்டோம், அதுக்கு மேலேயும் நடக்க மாட்டேங்குது, ரொம்ப தேவை, ரொம்ப அத்தியாவசிய தேவை, அது முடிஞ்சிச்சுன்னா நம்ம கடனெல்லாம் அடைச்சிடலாம், அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வருவாங்க. நம்ம அது மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கோம். அதை பண்ணிவிட்டு நிறைய பரிசுகளும் வாங்கியிருக்கோம். ஸோ அந்த விஷயங்களுக்கு இந்த மாதிரி நம்ம சென்டர்லையும் பண்ணித்தரோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் அதில் நிறைய சரத்துக்கள்லாம் இருக்குது. அது வந்து சலாமத்து படிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக இப்போ நம்ம நம்ம அபிராமி அந்தாதிகளில் பாடல்லாம் இருக்குது பாருங்கள், அது போல் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான சூட்சமான ம ச சக்தி இதெல்லாம் இருக்குது. அது பண்ணுறது மூலமாகவும் இந்த இந்த இடங்களை வந்து இது மாதிரி விற்று நம்மளோட தேவைக்கு அதை சரியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி தான். ஸோ செப்பு செம்பு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் இந்த துளசியோ இல்லை இந்த தொட்டாச்சினுங்கியோ போட்டு அதை தெளிக்கிறதும் கூட நல்லா எக்ஸலண்ட்டாக பலன் அளிக்குது. அதே போல் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையில ஒரு கவரில் வந்து அந்த த துணி அந்த அதில் இருக்கிற மண்ணை எடுத்து முருகன் பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலில், ரொம்ப தூரம் அங்கெல்லாம் போக முடியல, சிறுவாபுரி போக முடியல, திருச்செந்தூர் போக முடியாதவங்க, சும்மா சின்ன செலவு, ரொம்ப சின்ன இடம் தான் இது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கிறவங்க வந்து ஒரு ஒரு மஞ்சள் கவரோ இல்லை வந்து சிகப்பு கவரில் அந்த மணல் எடுத்து பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலில் போய் நீங்கள் போட்டுட்டு அங்கேருந்து மூணு மண் எடுத்துகிட்டு வந்து வச்சாலும் இது வந்து நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்குது. இது எல்லாம் பண்ணி முடித்த பிறகு இந்த கர்மா சப்போஸ் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகிட்டோம், அந்த இடம் வித்துருச்ச பிறகு முக்கியமாக பண்ண வேண்டியது என்னென்னா, இந்த இடத்துக்கு எந்த கோயிலுக்கு போய் இல்லை என்ன விஷயங்களை செஞ்சு இதை சாதிச்சோமோ அங்கே வந்து நம்மளால் போய் ஒரு நல்ல பிரார்த்தனையை நம்மளால் முடிஞ்சதை நிச்சயமாக செஞ்சு முடிச்சிடணும். இதில் வந்து நிறைய பேர் கோட்டை விட்டுறாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த முன்னோர்கள் செஞ்ச அந்த அவங்க கூட பிறந்தவங்களுக்கு ஏமாற்றி இந்த மாதிரி பண்ணவங்களுக்கு வர்ற மாதிரி இந்த நம்ம செஞ்சு முடிச்சுட்டு நம்ம ரிட்டன் அதை போய் அந்த நன்றியை திருப்பி செய்யாததுனாலையும் கூட மறுபடியும் அந்த வாங்கின பணங்கள்லாம் கூட சரியான செலவுகளுக்கு போகாமல் ஒரு மருத்துவ செலவுக்கோ இல்லை தேவையில்லாத விரயங்களோ ஆகிறதெல்லாம் கூட நாங்கள் பார்க்குறோம். நம்மகிட்ட எந்திரம்லாம் வாங்கிட்டு போவாங்க, சொல்லுவோம் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், அதை போய் புதைச்சி வச்சுருங்க, விற்ற பிறகு நம்மகிட்ட சொல்லுங்கள், இல்லை நீங்கள் ஏதாவது உங்களால் முடிஞ்சதை கொடுங்கன்னு சொல்லுவோம். அது அப்படி தான் நம்ம சொல்கிறது. நிறைய பேர் வந்து அதை காதில் கூட வாங்கிக்க மாட்டாங்க. நம்ம தான் உங்களுக்கு ஃபீஸ் கொடுத்துட்டோம்ல, உங்களுக்கு தான் நீங்கள் கேட்டதை கொடுத்துட்டோம்லன்னு தான் சொல்லுவாங்க. அது இது என்ன ஆகும்னா, இந்த அதுக்கப்புறம் அதுக்கு முடிஞ்சதுக்கு பிறகான விஷயங்கள்ல அவங்க கோட்டை விட்டுருவாங்க. மறுபடியும் அவங்களுக்கு மண் அமையிறதுல பாதிப்பு ஏற்பட்டுரும். வாங்கினவங்க நல்லாயிடுவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா நம்ம வந்து எதுவும் நெகட்டிவ் பண்ணி நம்ம எதுவும் பண்ண போகிறதில்ல. நம்மளோட நெகட்டிவிட்டியை குறைச்சிக்கிறதுக்கு நம்ம தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை சில தாந்திரிக வழிமுறைகளை வச்சு நம்ம நம்மளை சரி பண்ணிக்கிறோம். அவங்களுக்கு ஒன்றும் நம்மளை மாற்றி விட போகிறதில்ல. நம்மளோட கர்மா அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலை. ஸோ யாருக்கு அது வாங்கணும்னு யோகம் இருக்கோ அவங்க தான் வந்து வாங்குவாங்க. மறுபடியும் அகைன் அவங்க இது வைக்கணும், அவங்களுக்கு பிரச்சனைனா அது அவங்களோட முன்னோர்கள் செஞ்ச கர்மா, அவங்க செஞ்ச கர்மா தான். ஸோ அதுக்கு இதுக்கு நம்ம வந்து கன்வின்ஸ் பண்ணிக்கக்கூடாது. ஸோ அதே போல் இந்த இந்த முடிச்சு வந்த பிறகு அதில் இருந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் அந்த பணத்தில் போய் செலவு பண்ணும்போது அந்த நன்றிகளை திருப்பி செலுத்தும் போது இன்னும் நல்லா எக்ஸலண்ட்டாக வேலை செய்து அதுக்கான பலன்களை நல்லா அனுபவிக்கிறாங்க. அவங்களோட சந்ததிகள் வந்து மறுபடியும் அந்த எண்ணம் வாங்குறதுக்கோ இல்லை நிறைய நிலத்துல இருந்து பிரச்சனைகள் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கெலாம் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதையும் நல்லா மனசில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான். ஆமாம். ஸோ இந்த இந்த நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நமது நண்பர் வளர் தினேஷ் ராஜா அவர்களுக்கும் நமது ஜோதிட பிரபஞ்ச குழு நண்பர்கள் நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம். இப்போ அஸ்ட்ரோ நந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம், திருச்சி மற்றும் Chennai, nine three six four one six double one double two, Thiruneelakandam. நன்றி.
மிக சிறப்பான முறையில் அனைவருக்கும் பயன்படும் வகையில் நல்ல தகவலை கொடுத்தார். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேருக்கு வந்து லேண்டு விற்காதவங்க நிறைய பேர் இருப்பீங்க, இங்கே வருகை புரிந்தவங்களுக்கும் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க நந்தகுமார் சாரை அணுகி அதுக்கான பரிகாரங்களை வாங்குங்க. லேண்டு வந்து நல்ல முறையில் வித்து விட்டு தரப்படும். சரிங்களா? ஓகே. இது எப்படி சொல்கிறதுன்னா, ஜோதிடர்கள் வந்து ஜோதிடத்தை மட்டும்தான் தொழிலாக பண்ணுறோம். ஆனால் நமக்குள்ளே வந்து ஒரு ஆயிரம் பிஸ்னஸ் உள்ளே இருக்குது. ஏன் ஆயிரம் பிஸ்னஸ் உள்ளே இருக்குன்னா, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களும் வந்து லேண்டு விற்கலன்னு கேட்குறாங்க. அதே மாதிரி ஒரு டாக்டர்ஸும் வந்து கல்யாணம் ஆகலைன்னு கேட்குறாங்க. லாயர்ஸும் வந்து எங்களுக்கு நிறைய வாடிக்கையாளர் வரணும், அதுக்கு என்ன பரிகாரம்னு கேட்குறாங்க. இப்படி எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் கையில் வச்சிருக்கிற ஒரே டிபார்ட்மெண்ட் ஜோதிட டிபார்ட்மெண்ட். அதனால தான் நமக்கு வந்து எந்த தலைப்பை கொடுத்தாலும் அதில் கரெக்டாக நம்ம பேச முடியுது, சரியான தீர்வுகளை நம்ம கொடுக்க முடியுது. ஸோ மிக சிறப்பான சொற்பொழிவாற்றிய நந்தகுமார் ஐயா அவர்களுக்கு நம்முடைய அருண்ராம் ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.